NARUMALAR தீபம் வலையொலி ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இன்றைக்கு, அதாவது இன்றிலிருந்து அடுத்த முப்பது நாட்களுக்கு நம்ம என்ன படிக்க போகிறோம், டிசம்பர் மாதத்தினுடைய ஒட்டுமொத்த பிளான் அப்படின்றது என்னவாக இருக்கும் அப்படின்றது தான். பொதுவாக நம்ம ஆசிரியர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் எந்த பயிற்சி மையத்தில் படித்து கொண்டிருந்தாலும் அந்த பயிற்சி மையத்தில் என்ன தேர்வுக்கு கொடுக்கிறார்களோ அதை மட்டுமே படித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய குறை. இப்போது நான் வந்து மூன்று தேர்வுகள் வைக்கிறேன். புதன்கிழமை ஒரு மேஜர் டெஸ்ட்டு, அதே மாதிரி வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு மேஜர் டெஸ்ட்டு, வெள்ளிக்கிழமை பள்ளிக்கூட பாடநூல்கள் அப்படின்றது நான் ஒரு ஃபார்முலா வச்சுருக்கேன். இப்போ இந்த மூன்று தேர்வுகளுக்கு மட்டுமே படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் ஏழு நாட்களையும் இந்த மூன்று தேர்வுக்காகவே செலவு செய்யக்கூடிய நம்மளுடைய ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அப்படி செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வீடியோவே. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ பொதுவாக வந்து ஒரு ஜனவரி மாதம் நமக்கு கால்பர் வருது அப்படின்னு சொன்னால், அதற்கு முன்பு படிக்க வேண்டியவை, அதற்கு பின்பு படிக்க வேண்டியவை என ரெண்டாக நம்ம கட்டாயம் ஒரு சின்ன பிளான் வந்து போட்டே ஆகணும். இப்போ புதிதாக என்னென்ன யூனிட் விட்டுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மூணு யூனிட் வந்து முற்றிலும் புதிதான யூனிட். என்ன மூணு யூனிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாவது யூனிட்டு, ஒன்பதாவது யூனிட்டு, பத்தாவது யூனிட்டு. இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆறாவது யூனிட் எல்லாம் வந்து வெறும் இலக்கிய வரலாறு தான். அது கொஞ்சம் புதுதாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு நமக்கு வந்து சிரமப்பட தேவையில்லை. ஏன்னா பல இலக்கிய வரலாறுகளை பார்த்து வச்சுருப்போம். இப்போ ஒன்பதாவது யூனிட்டு, பத்தாவது யூனிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு யூனிட்டை இந்த மாதத்தில் ஒரு பதினஞ்சு நாட்கள் பதினஞ்சு நாட்கள் அப்படின்ற ஒரு இடைவெளி கொடுத்து நீங்கள் இந்த ரெண்டு யூனிட்டையும் இப்போ நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால், வரக்கூடிய ஜனவரி மாதமே கால்பர் வந்தால் கூட நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய ரிவிஷன் மாதிரியே முதல் யூனிட்லேருந்து தொடங்கி அப்படியே கடைசி யூனிட் வரைக்கும் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் போகலாம். இப்போ ஜனவரி மாதம் வரல சார் அப்படின்னா நான் ஜனவரி மாதத்துக்கு வேறு ஒரு பிளான் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போதைக்கு என்ன செய்யுங்க அப்படின்னா, ஒரு யூனிட்டுக்கு அதாவது ஒன்றாம் தேதியிலேருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் நாட்டுப்புறவியல் முடிச்சிருங்க. அடுத்து பதினஞ்சாம் தேதியிலிருந்து அடுத்த முப்பதாம் தேதிக்குள்ளே என்ன செய்யுங்க அப்படின்னா தமிழோடு தொடர்புடைய பிற துறைகளை முடிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பண்ணிங்கன்னா ரொம்ப எளிதாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்க இந்த புதிய பாடப்பகுதிகளை படித்து முடித்து விடலாம். இல்லை நான் மறுபடியும் முதல்லேருந்து தான் நான் ஆரம்பிக்குவேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் யூனிட்லேருந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க அது தவறான விஷயமாக முடிந்துவிடும். ஏன்னா மீண்டும் வந்து கால்பர் சப்போஸ் ஜனவரி பிப்ரவரியில் கால்பர் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ வரும்போது நீங்கள் என்னவா இருப்பீங்க அப்படின்னா இன்னமும் இந்த ஆறு எட்டு ஒன்பது பத்து யூனிட்டை வந்து தொடாமையே இருப்பீங்க. அது வந்து நல்லது இல்லை. எப்போவுமே கால்பருக்கு முன்னாடி கால்பருக்கு பின்னாடின்னு ரெண்டு இருக்குது. கால்பருக்கு முன்னாடியே படித்து முடிக்க வேண்டிய எல்லா விஷயத்தையும் முடிச்சிடணும். கால்பருக்கு பின்னாடி நம்ம செய்ய வேண்டியது யூனிட் வைஸ் வச்சுக்கிட்டு எத்தனை எத்தனை நாள்னு பார்ட்டு பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டு ரிவிஷன் பண்ணுறது மட்டும்தான் கால்பரப்புக்கு பின்னாடி இருக்கணும். அதனால் என்ன ரொம்ப கவனமாக பாருங்கள் அப்படின்னாக்கா இந்த ஒன்பதாவது யூனிட்டையும் பத்தாவது யூனிட்டையும் கவனமாக பாருங்கள். நான் ஆரம்பத்தில் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள், என்ன பாடப்பகுதிக்கு நம்ம டெஸ்ட் வைக்கிறோமோ பயிற்சி மையங்களில் அதுக்கு மட்டுமே படிக்கிறது அப்படின்றது தவறான விஷயம். நீங்கள் மூணு தேர்வு அப்படின்னா அந்த மூன்று தேர்வுக்குரிய நாட்கள் மூன்று நாட்கள் மட்டுமே போதுமானது. பெரும்பாலும் ஐம்பது பக்கம் எண்பது பக்கம் நூறு பக்கத்துக்குள்ளே தான் கொடுக்குறோம் அப்படின்றதுனால அப்போ அதுக்குள்ளேயே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாள்லேயே அதை படித்து முடிச்சிடணும். அப்போ மீதி மூணு நாள் போயிடுச்சுன்னா அப்போ மீதி இருக்கக்கூடிய நான்கு நாட்களில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த விஷயங்களை கட்டாயமாக படித்து முடித்திருக்க வேண்டும். இப்படி நீங்கள் சரியாக இந்த ஸ்டடி பிளானை பயன்படுத்தி வந்து இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளே நம்ம வந்து இது ஓரளவுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் படித்தா கூட போதும். ஒரு தொண்ணூறு சதவீதம் நீங்கள் வாசித்து முடித்திருந்தீர்கள் என்று சொன்னால் அடுத்த மாதம் ஜனவரி மாதத்திற்கு நான் ஒரு ஸ்டடி பிளான் கொடுப்பேன். ஜனவரி மாதத்தில் ஒரு ஸ்டடி பிளான் கொடுக்கும்போது அந்த பகுதியையும் நீங்கள் படித்திருந்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு பிறகு கால்பர் வந்து நீ எப்போ வேணா வா, நான் வந்து ரெடியாக இருக்கேன், அதனால் வந்து நான் வந்து ஒரு கை பார்த்துட்றேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்க முடியும். சரிங்களா? அதனால் திட்டம் இல்லாமல் என்றைக்குமே என்ன செய்யாதீங்க, களத்தில் இறங்காதீங்க. முதல்ல திட்டம் போடுங்க. இன்றைக்கு வந்து டிசம்பர் மாதத்தினுடைய தேதி ஒன்று, இன்றிலிருந்து பதினைந்து நாட்கள் வரைக்கும் உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா நாட்டுப்புறவியல் தொடர்பாக இருக்கக்கூடிய நூல்கள். நான் ஆல்ரெடி நம்மளுடைய நறுமலரில் வீடியோ போட்டிருக்கேன், என்னென்ன படிக்கணும் எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன புத்தகங்களை வாசிக்கணும்னு போட்டிருக்கேன். அதையும் ஒரு முறை பாருங்கள். பார்த்துட்டு இந்த நாட்டுப்புறவியலை முதல் பதினைந்து நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக முடிச்சிருங்க. அதே மாதிரி சார் இப்போ பாடம் நடத்தாமையே முடிக்க முடியுமா சார் அப்படின்னு சொன்னால் இது நாட்டுப்புறவியெல்லாம் பாடம் நடத்தணும்னு அவசியம் இல்லை. சும்மா நீங்கள் ஒரு முறை படித்தாலே போதும். அது இன்னும் புரியாத பாடப்பகுதியெல்லாம் இல்லை. பத்தாவது யூனிட்டில் கூட அறிவியல் தமிழ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கணினி தமிழ் நமக்கு வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும், இணைய தமிழ் நமக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும், தொல்லியல் கொஞ்சம் புதுசாக இருக்கும். இந்த நாலு தலைப்புகளை தவிர மீதியெல்லாம் வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம் இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான பகுதி. இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து இது பண்ணணும்னு இல்லை, புரியாதுன்னு ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த நாலு தலைப்புகளுக்கு மட்டும்தான் நீங்கள் ஒரு நாலு புத்தகங்கள் வாசிக்க வேண்டியதாக இருக்கும். அதை மட்டும் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் இது பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இது வரைக்கும் யாரும் புத்தகமே வாங்கலை அப்படின்னு சொன்னால் முதல்ல அதை வந்து கலெக்ட் பண்ணுங்கள். ஒன்று, நீங்கள் உங்களுடைய அந்த நீங்கள் படிக்கக்கூடிய இடத்துல வந்து மெட்டீரியல் கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். அப்படி என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து முதல்ல கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக இந்த திட்டத்திற்குள்ளாக வந்து விடுங்கள். ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரா வரல அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்ம இலக்கு நோக்கி பயணிக்கிறதுல ஏதோ ஒரு சிக்கல் இருக்கும். ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் பல பேருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஆரம்ப காலகட்டத்தில் நான் பயிற்சி மையமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் நல்லா படிக்கிற நாலு பேர் ஒன்றா சேர்ந்து படிச்சிங்கனாவே போதும், பயிற்சி மையமே தேவையில்லை தேவையில்லைன்னு சொன்னேன். ஆனால் பயிற்சி மையத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடியவர்கள் யார் இருக்காங்க, யார் நமக்கு போட்டியாக இருக்காங்க, எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, அந்த படிக்கக்கூடியவர்களை பார்க்கிற போது இன்னமும் வந்து படிக்க வேண்டும் படிக்க வேண்டும் என்று ஒரு வகையான ஒரு வெறி வரும். அந்த வெறியை வந்து ப இது பண்ணுறதுக்காகத்தான் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்றது தான். அதே சமயத்தில் இன்றைக்கி இந்த தேர்வு நீங்கள் இதை படித்தே ஆகணும்னு ஒரு கட்டாயம் வரும்போது தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, அனுமார் மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து கொஞ்சம் கிளம்பி வரும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் பயிற்சி மையங்கள். அதனால் நீங்கள் யார் எந்த பயிற்சி மையத்தில் படித்து கொண்டிருந்தாலும், எங்கு படித்து கொண்டிருந்தாலும், இந்த டிசம்பர் மாதத்திற்குரிய இந்த கால அட்டவணையை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய படிக்கிற இந்த நடைமுறை அப்படின்றது மிக சரியானதாக இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. எனவே கால்பருக்கு முன்னால் கால்பருக்கு பின்னால் அப்படின்ற மாதிரி கால்பருக்கு முன்னாடி இந்த ரெண்டு யூனிட்டையும், அதுவும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ளாகவே இந்த ரெண்டு யூனிட்டையும் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா படித்து முடியுங்கள். அடுத்து ஜனவரி மாதத்திற்கு உரிய ஸ்டடி பிளான் என்ன அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். அதனால் இந்த பகுதியை பார்த்துக்கோங்க. நம்மளுடைய பயிற்சி மையத்தில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன், பல வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். நம்மளுடைய இணையதள வகுப்புகள் இருக்கிறது. இந்த இணையதள வகுப்புகள் இணையக்கூடியவர்களுக்கு முப்பதாயிரம் வினா விடைகள் அப்படின்ற மாதிரியான ஒரு இது கிடைக்கும், வினா வங்கி கிடைக்கும். அதே மாதிரி எப்பொழுது வேண்டுமானாலும் வகுப்பிலே வந்து நடந்த அந்த விஷயங்களை பார்த்து கொள்ளுகிற வீடியோ வகுப்புகள், அப்ளிகேஷன் வகுப்புகளும் உண்டு. வாரத்திற்கு மூன்று தேர்வுகள் அப்படின்றதும் உண்டு. அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து ரொம்ப நல்லா பிளான் பண்ணி பின்னாடி இருந்து, அதாவது புதிய பாடத்திட்டத்திலிருந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வச்சுருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சில் இணைவதாக இருந்தாலும் சரி, அல்லது வகுப்புகளிலே இணைவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த எண்ணிற்கோ அல்லது வாட்ஸ்அப் குழுவிலோ இணைந்து கொண்டு நீங்கள் அன்றாடம் நடக்கக்கூடிய வகுப்புகளை நீங்கள் ஒன்றுக்கு இரண்டு மூன்று நாட்கள் பார்க்கலாம். பார்த்து உங்களுக்கு ஒரு வேளை இது பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அந்த வகுப்புகளிலே இணைந்து கொண்டும் பயன்பெறலாம். வெற்றியாளர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.